ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போறாரு,
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
பாஜகவுடைய இணைய போறாரு. நயினார் நாகேந்திரன், அமித்ஷா, மோடி தலைமையில ஒரு பெரும் கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி அரைவாசி அப்படியே அள்ளிட்டு போறான். ஏன்னா இவனுக்கு 15 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. யூடியூப்ல நிறைய அப்லோட் பண்றாங்க,
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார்,
நிறைய சமூக வலைதளங்கள்ல நிறைய பைட் எல்லாம் போடுறாங்க. ஸோ நாம அதை பத்தி தான் பேச போறோம். உண்மையிலே என்ன நடந்தது, இந்த வளவளா குலக்கலான்னு நம்ம என்னைக்கும் பேச மாட்டோம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான்.
ஆமா, வாங்க பின்னால.
அப்போ உங்க ஃபேமிலிக்குள்ள என்ன பிரச்சனை? சாட்டை துரைமுருகன் ஏன் இன்னைக்கு இந்த சாட்டை அப்படிங்கிற சேனல் எந்த அளவுக்கெல்லாம் நாம் தமிழருக்கு உதவிச்சு, இப்ப ஏன் நாம் தமிழர் விட்டு அந்த சேனலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. இது எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோ பதிலா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
நான் ஒரு அரசியல்வாதி, நானே இந்த ஏரியாவில இன்னும் வசூல் ஆரம்பிக்கல.
அப்போ நிறைய விஷயங்கள் ஏற்கனவே வந்து சீமானுக்கு ஆப்போசிட்டா சீமான டார்கெட் பண்ணியோ இல்லை சீமானுடைய பேச்சுகளுக்கு எதிர் பேச்சு, இப்போ நாமெல்லாம் வந்து பேசுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் பதில் கொடுக்கும் வண்ணமா சீமானுக்கு முட்டு கொடுக்குற வேலையை சாட்டை வலைவலி செய்யும்.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி
அந்த சேனல்ல அதுதான் பண்றான். நாம் தமிழர் கட்சியோட கொள்கை, நாம் தமிழர் கட்சியில என்னென்ன நடக்குது, அடுத்தது யார் வெளியே போறா, யார் உள்ள வரா. காளியம்மாள் வெளியே போனதுக்கு சரியான முரட்டு முட்டு கொடுத்தான். காளியம்மாள் வந்து அப்படி இப்படின்லாம். அதே மாதிரி வெற்றிக்குமரன் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப உழைச்சவர். 2009ல இருந்து சீமான் கூடயே இருந்தவர். அவரை வந்து கட்சியை விட்டு வெளியே அனுப்புறதுல சாட்டை துரைமுருகனுடைய பங்கு அதிகம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதே மாதிரி ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியே போனதுக்கு நாம் தமிழர் கட்சியில சாட்டை துரைமுருகனுடைய ஒரு அடாவடித்தனம் அதிகமா இருந்தது.
What unexpected incident.
இது எல்லாத்துக்கும் மேல இவங்கெல்லாம் இங்கிருந்து கட்சி விட்டு வெளியே போய் சீமானை பத்தியும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தது எங்க கொடுத்தாங்க அப்படின்னா அது சாட்டை. சாட்டை வலையொலியில நாம் தமிழர் கட்சியில இங்கிருந்து வெளியே போனவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பத்தி என்ன பேசினாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் பதிலடியா சாட்டையில பதிவு போடுறது தான் இவனுக்கு வேலை. சரி, இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கு இவ்வளோ உறுதுணையா இருந்த சாட்டை சேனலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வருது?
துணிமணி, ஏய் துணி என்கிட்ட இருக்கு, மணியை நீ வச்சுக்கடா.
அரசியல் அப்படின்னா சூழ்ச்சி, ஏமாற்றுவது, பிறர்கிட்ட மிரட்டி பணம் பிடுங்கிறது, இது எல்லாமே இந்த அரசியல்ல, அதுவும் நாம் தமிழருடைய அரசியல்ல சர்வ சாதாரணமா. வைகுண்டராஜன் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மணல் மாஃபியா, கனிம வள கொள்ளை, அதாவது கனிம வளம் பெரிய பெரிய மலைகள் எல்லாம் குடைஞ்சி அதை வந்து பவுட்ரு பண்ணி அந்த ராக் பவுடரெல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றவர். இந்த வைகுண்டராஜனை டார்கெட் பண்ணி வீடியோ போகிறான் சாட்டை. சரி, அதுக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்கு இது வந்து சாதகமாக போகுது, யாருக்காக இது பண்றாங்க அப்படின்னா, வைகுண்டராஜன் இயல்பாகவே வந்து அந்த ஆள் வந்து பிஜேபி அலைன்ஸ், பிஜேபியுடைய நெருங்கிய வட்டாரங்கள் வைகுண்டராஜனுக்கு ரொம்ப க்ளோஸ். ஸோ இப்போ அங்கிருந்து ப்ரெஷர் வந்ததுனால
நாய கெச்சு போட்டு தூக்கிருக்கேன்.
ரெண்டு பிஸ்கெட்டை பிச்சு போட்டிருந்தாலே அதுவா வந்திருக்கு.
ஏற்கனவே பிஸ்கட்டு நாய்க்கு எங்கிருந்து போடுறாங்க? பிஜேபியில இருந்தா போறாங்க. இப்போ சீமான் வந்து 3 லட்சம் நான் 3.5 லட்சம் வாடகை கொடுக்குறேன், என் நண்பர்கள் கொடுக்குறாங்க, நான் அவங்ககிட்ட கேட்குறவங்க, அதெல்லாம் பொய். அவனுடைய மொத்த செலவையும் தாங்கி பிடிக்கிறது யாரு அப்படின்னா பாஜக தான். அவன் பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் செய்வான். இப்போ வைகுண்டராஜனை தொட்டது பாஜகவுக்கு பிரச்சனை. இப்ப கட்சிக்கும் இதுக்கும் பிரச்சனை இல்லை, கட்சிக்கும் இவன் பேசுறதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இவனை கட் பண்ணி விட்டாதான் நாம் அங்க வந்து மேலிடத்துல பேச முடியும். 2026 தேர்தல் வந்துருச்சு.
நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இப்பயிலிருந்து எங்கெங்க யார் யார் நிறுத்துறது, எப்படியெல்லாம் பேசணும், திமுகவை எப்படியெல்லாம் கார்னர் பண்ணணும், இந்த ஐடியாலஜி எல்லாம் போற என்னென்ன பண்ணணுங்கிறத பிஜேபி களத்துல இறங்கிருச்சு. அப்ப நம்மளுக்கே தெரியும், இப்போ அதிமுகவுடைய முடிச்சு விடுறதுக்கு தான் இப்போ பிஜேபி இறங்கிருக்கு. அந்த ஒரு செயல்பாட்டுல தான் இப்போ இந்த வைகுண்டராஜன் பிரச்சனை பெருசாகவும் வேற வழி இல்லாம சாட்டையை கழட்டி விட வேண்டிய சூழல் வந்து. சாட்டை மீன்ஸ் துரைமுருகன் இல்லை, துரைமுருகனுக்கு இயல்பாவே வந்து வாய் சரியில்லை, கெட்ட வார்த்தை ஏகப்பட்டது பேசுவான், கொஞ்சம் கூட நாகரிகமா அவனுக்கு என்னன்னு தெரியாது.
இல்ல மாமா பொண்ணே ஓட்டுறது முத்த கண்ணே, மாமா கறி வந்துருவா சீக்கிரம் வந்து ஏறிக்கடி.
நீங்க வேணா நிறைய நம்ம சேனல்லையும் ஏகப்பட்டது துரைமுருகன் பேசின ஆடியோக்கள் எல்லாம் நான் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது வைகுண்டராஜன் கிட்ட சீமான் கேட்டது என்னன்னு தெரியுமா? இந்த கனிமல கொள்ளை, மணல் கொள்ளை இதெல்லாம் நீ என்னவோ பண்ணிட்டு போ, நான் உன்னை கேட்க மாட்டேன். ஆனா எனக்கு ஈசிஆர்ல இருக்கிற என்னுடைய வீடு, நான் தங்கியிருக்கிற வீடு, வாடகைக்கு இருக்கிற நான் இவ்வளோ பெரிய ஒரு கட்சியோடைய தலைவர் நான், வருங்காலம் நான், பாஜகவுக்கு நான் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ண போறேன். அப்போ எனக்கு வந்து வீடு இல்லை, நீ எனக்கு அந்த வீட்டை நீ வாங்கி கொடு, இல்லை அப்படின்னா நான் உன்னை எதிர்த்து போராட்டம் நடத்துவேன்.
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே என் உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு 50 பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவச்சிருக்கீங்க நீங்க.
வைகுண்டராஜன் கிட்ட சீமான் கேட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? அந்த வீட்டுக்காக 60 கோடி. 60 கோடி ரூபா போட்டு அந்த வீட்டை எனக்கு வாங்கி கொடுத்துரு, வாடகைக்கு இருக்கிற வீடு அப்படி எனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சீமானுடைய கனவு. வைகுண்டராஜன் ஒரே ஆட்டம் ஆட்டிட்டாரு. முடியாதுடா, உனக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, உனக்கு நான் தர வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு. சரி, அப்படி பேசின வேட்டி இவன் சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணிக்கிறான், எனக்கு அவெல்லாம் வேண்டாம், எனக்கு அந்த வீடியோவை நான் ரிமூவ் பண்றதுக்கு எனக்கு பணத்தை கொடு. இப்போ நான் வந்து பேசிட்டேன், ஆதாரத்தோட வச்சு நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் அந்த போஸ்ட் பண்ண வீடியோவை நான் வந்து டிலீட் பண்ணிடுறேன், பப்ளிக்லேருந்து ப்ரைவேட்டுக்கு போட்டுறேன். அப்போ போட்டுட்டா உனக்கு வந்து யாரும் அதை பார்க்க மாட்டாங்க, அது போடுறதுக்கு நீ எனக்கு எவ்வளோ தருவ அப்படின்னு சீமானை விட்டுட்டு எந்த தற்கூரி போய் தனியாக பேரம் பேசியிருக்கிறான். இந்த பிரச்சனையும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது. ரெண்டாவது, பாஜகவிலிருந்து வைகுண்டராஜனை மிரட்டினதுக்கு பாஜகவிலிருந்து நாம் தமிழர் கட்சி அபிஷியலுக்கு, அபிஷியல் மீன்ஸ் சீமானுக்கே ஒரு அழுத்தம்
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
வந்ததுனால வேற வழி இல்லாத சாட்டை துரைமுருகனை, அதாவது சாட்டை வலையொலியில வந்த அந்த வீடியோவை மட்டும் நாங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறான். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு, அதையும் சொல்றேன். இப்ப இடும்பாவனம் இருக்கான்ல, அந்த இடும்பாவனம் கார்த்தி தம்பின்னு ஒரு சேனல் வச்சிருக்கிறான். அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாம் இதே சாட்டை என்ன செய்யறானோ அதே தான் அவனும் செய்யறான். ஏன் அப்போ இடும்பாவனத்துடைய வீடியோ, அவனுடைய கருத்துகள் இதெல்லாம் இதுக்கும் நாம் தமிழருக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு வெளியுள்ளாம்ல. வெளியில வந்து சீமான் சொல்றதுதான் நாம் தமிழர் கட்சியில நடக்கணும், ரைட்டு, அவர் தான் வந்து தலைவர் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அப்போ இடும்பாவனம் நடத்துற சேனலை மட்டும் எதுக்கு வச்சுட்டு இருக்கிறீங்க? அதுக்கும் அறிவிப்பு கொடுக்கலாம்ல. கட்சிக்குள்ள சாட்டை துரைமுருகனுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக போச்சு, அது இடும்பாவனுக்கும் பிடிக்கல. சரி, சீமான்கிட்ட சொல்லலாம், சீமான்கிட்ட சொல்லி இதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த நாய் ரெமி மார்டினுக்கும் பேலண்டைன்ஸ் விஸ்கிக்கும் இது வந்து அடிமையா. சொல்ல போனா சாட்டை துரைமுருகன் தான் ஊத்தி கொடுக்குற கண்டிஷனு, அவன் தான் எல்லாமே பண்றான். பிஸ்கட்டு நாய்க்கு பிஸ்கட்டு போடுற மாதிரி சீமான் இந்த குடிகாரனுக்கு எல்லா சப்ளையும் அவன் தான் பண்றான், எல்லா சப்ளையும்.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல, எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா.
எங்க மதுரைக்கு போனா ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறது, ரூமுக்கு ஒரு ஆள் இருக்கிறது, எல்லா வேலையும் இவன் தான் செய்யறான். மாமா வேலையை பக்காவா செய்யறான் சாட்டை துரைமுருகன்.
உடல் பார்ட்டிக்கு உயிர் செல்லப்பாக்கு.
எங்க என்ன இருக்கா சொல்லு.
உடல் பார்ட்டிக்கு உயிர் செல்லப்பாக்கு.
அப்படி இருக்கும்போது இடும்பாவனம் சொல்றது அங்க ஓடல. சாட்டை வேற என்ன வேணா சொல்லு, சாட்டை பத்தி நீ பேசாத அப்படின்ற கண்டிஷன்ல இடும்பாவனம். இப்ப இந்த இடும்பாவனம் எப்படியாச்சும் இவனை வந்து ஓரம் கட்டணும். கையில் வெளியிட்டு போய் இவன் போய் இருக்கிற விஷயத்த சொல்றான். இவர் வந்து எல்லாரையும் மிரட்டுறார், எல்லாரையும் ஒரு கட்டு கோப்பை வச்சுக்கிறார். டோட்டலா வந்து எந்த மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, நீ வந்து சீமானை சந்திக்கணும்னா என்னை சந்திச்சுட்டு தான் சீமானை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத ரூல்ஸ் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சீமானுக்கு இந்த செய்தி போய் சேர்றதே கிடையாது. இந்த விஷயத்த இடும்பாவனம் கார்த்தி நாசூக்கா கயல்விழி காதுல ஊத கயல்விழி பேயாட்டம் ஆடி இருக்குது சீமான்கிட்ட.
Yeah.
ஏய், என்ன பண்ற? ஏய், எதுக்கு இப்ப சட்டையெல்லாம் கிழிக்கிற?
Wait and see.
உன்னை
விளைவு வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் நீக்க போறார், இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கட்சி விட்டு வெளியேற்றேன் அப்படின்னு சாட்டை துரைமுருகனை சொல்ல முடியாத சூழ்நிலையில சீமான் இருக்கிறார். அப்படி சொல்லிட்டா சாட்டை துரைமுருகன் கிட்ட கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வச்சிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள், அவனுடைய சப்ஸ்கிரைபர் தான் அவனுடைய பலமே. அப்போ ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபரையும் எடுத்துட்டு ஒரு தேசிய கட்சியில இணையறதுக்கான எல்லா வேலையும் மறைமுகமா சாட்டை துரைமுருகன் சரியான செய்கையை செஞ்சிட்டு இருக்கிறான். இந்த விஷயமும் இன்னைக்கு சீமான் காதுக்கு போயாச்சு. இப்போ ஏன்டா சாட்டை துரைமுருகனுடைய சேனலுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தத்துல சீமான் இருப்பதாக தகவல்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
தலை வலிக்குதே.
ஏண்டா பாலியல் பொறுக்கி, பாலியல் குற்றவாளி, படிடா படிடான்னு சொன்னோம், கேட்டியா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே தெரியாத தற்குறியா இருக்காத, உன் நாலா பக்கமும் உன்னுடைய தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்க, உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் யோசி அப்படின்னு எத்தனையோ வீடியோக்களை நம்மளாம் சொன்னோம். இந்த நாய் கேட்டுச்சா? இல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சி அனாதையா நிக்க போகுது. இப்ப சாட்டை துரைமுருகன் இல்லைன்னா யாரு இல்லையா அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு முக்காவாசி பேரை பிச்சுக்கிட்டு போறான். எல்லாம் அப்படி கிளீனா நாம் தமிழர் கட்சியை முடிச்சுக்கிட்டு தான் கட்சி விட்டு வெளியே போவான். இப்போ வெற்றிக்குமரன் இருக்காருல்ல, அவர் வெளியே போனதுக்கு காரணம் யாரு? சாட்டை துரைமுருகன். ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரமும் வெளியே போனதுக்கு காரணம் யாரு? சாட்டை துரைமுருகன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து காளியம்மா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வெளியே போறதுக்கு காரணம் என்ன? சீமானை விட காளியம்மானுக்கு பவர் ஜாஸ்தி, சீமானோட காளியம்மாள் வந்து அதை பண்றாங்க இதை பண்றாங்க, அவங்க வந்து ரொம்ப வேகமா செயல்படுறாங்க. அது வந்து வெளியில பார்க்கும்போது சீமானோட நிறைய கட்சிக்கு உழைக்கிற மாதிரி தெரியுது. அப்ப சீமான் தான் பெருசு. இந்த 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 மந்திரத்தை எல்லாம் சீமான் தலையில ஏத்தி விட்டவன் யாரு? சாட்டை துரைமுருகன்.
ओम भूर्भुवः स्वः सत्यम दुर्गे महेश ने भर्गो देवी सभी महेश दियो योना रचोदय। नहीं पचोदया है, पचो हो गए दा।
எதுக்கு இதெல்லாம் பண்றான் அப்படின்னா, தான் கட்சியில தன்னை தவிர யாரும் வளரக்கூடாது. ஏற்கனவே கட்சியில் இருக்கிற உம்பளச்சேரி மாடு இருக்கான்ல, அவன் எல்லாத்துக்கும் சலாம் போடுறான் சாட்டை துரைமுருகனுக்கு. அதனாலதான் அவன் ஒருத்தன் மட்டும்தான் கட்சியில் இருக்கிறான், வேற யாரும் கட்சியில இல்ல. இப்போ நமக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. சாட்டை துரைமுருகன் ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட போய் நின்றுக்கிறான். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் கட்சியை விட்டு வெளியே வர்றதுக்கான ஐடியா அவனே. சீமான் விரட்டி விடல, ஏன்னா ஏற்கனவே சீமான் விரட்டி விட்டு விரட்டி விட்டு இவனை கொண்டு போய் உள்ள சேர்த்தாங்க இல்லையா, நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இவனோட வாய் தான் இவனுக்கு கெடுக்குது அப்படின்லாம் நம்ம வீடியோ எல்லாம் போட்டுக்கிறோம். இப்ப ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமா அமித்ஷாவுக்கு வரைக்கும் தகவல் போயாச்சு. இப்ப சாட்டை துரைமுருகனும் நயினார் நாகேந்திரனும் அடுத்தது சந்திக்க போறாங்க. இவங்க ரெண்டு பேர் சந்திச்சு சாட்டை துரைமுருகனை அமித்ஷா மோடி முன்னிலையில சாட்டை துரைமுருகனை கொண்டு போய் டெல்லியில பாஜகவில் இணைப்பதற்கான எல்லா வேலைகளையும் நடப்பதாக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. சாட்டை துரைமுருகன் கூடிய விரைவில் பாஜகவில் ஒரு தலைவராக வலம் வர வாய்ப்பு இருக்கிறது. இது என்ன பிரமாதம், இது ஒரு பெரிய விஷயமா? நாம் தமிழர் கட்சியே பாஜகவுடைய கைகூலி தான். ஏன்னா நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியோட பெயரையே RSS காரனான தமிழ்நாட்டுல RSS காரன் யாரு அப்படின்னா உலகத்துக்கே தெரியும், அது வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி தான். இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி தான் சீமானுக்கு கட்சி பேரையே வாங்கி கொடுக்குறார்.
30 வருஷமா கட்சியில இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனை எல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
அது
ஆதித்தனார் மகன்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துக்கிறாரு. ஏன்னா ஆதித்தனார் இருந்தது கட்சி, தினத்தந்தி பத்திரிகை இருக்குல்ல அவருது. அந்த கட்சியை வாங்கி கொடுத்ததே ஆடிட்டர் குருமூர்த்தி தான். அப்போ ஆடிட்டர் குருமூர்த்திட்டு போய் துரைமுருகன் பேசுறதும், எப்போ கட்சி பெரிய தாய் கட்சியிலேருந்து பிரிஞ்சு போறவங்க எல்லாம் பிரிஞ்சு போனவங்க மீண்டும் தாய் கழகத்துக்குள்ள இணையறது இல்லையா? அப்படி நாம் தமிழர் கட்சியோடைய தாய் கழகமான பாஜகவிலேயே இவன் போய் மறுபடியும் உள்ள இணையறான் அப்படிங்கிறது தான் தகவல். நாம் தமிழர் கட்சிக்கு இது இல்லாத ஒரு மிரட்டலும் பாஜகவிலிருந்து ஒரு மிகப்பெரிய மிரட்டலும் இருக்கு. ஏற்கனவே NIA சோதனை நடந்தது. அளவுக்கு அதிகமான பணம் வெளிநாட்டிலிருந்து தடை செய்யப்பட்ட LTT இயக்கத்திலிருந்து, இயக்கம்னா அந்த இயக்கம் சார்ந்த இணை இயக்கங்கள்ல பணம் இவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருது. அதனாலதான் NIA வந்து விசாரிக்குது. அதெல்லாம் இப்ப நிலுவையில் இருக்குது. இப்ப நாம் தமிழர் கட்சி பாஜகவுடைய கண்டிப்பா இணைஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய அஜெண்டா. ஏன்னா நாம் தமிழர் கட்சி உள்ள வந்தா தான் நாம வந்து திமுக அடிக்க முடியும். இந்த சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் உள்ள சேர்த்து பொறுக்கி எல்லாத்தையும் பாஜகவுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய ஒரு திட்டமா இருக்கு.
என்னையா என்ன மேட்ரு?
ஏன் உன்கிட்ட ஒரு மேட்ரு பேசணுமே? ஏன் உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டுல நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
அதுக்கு அந்தந்த கட்சியோடைய வீக்னஸ் பாயிண்ட்டை அடிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் மாநில கட்சிகளை சிதைச்சதுல வரலாறே இப்படிதான் இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி NIA வழக்கு தான் முக்கியம் அப்படின்றது தான் நம்மளுக்கு கிடைத்த தகவல். சாட்டை சேனல் இல்லை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை எங்கேயும் பரப்பவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா தெரிஞ்சேதான் சீமானும் இதை செஞ்சிருக்கிறா. ஏன்னா இவன் மக்களுடைய ஆட்சி, மக்கள் பிரச்சனைய சாட்டையில பேசுறேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுருக்கிறான் சாட்டை. மக்கள் பிரச்சனையை பேசுறதா இருந்தா, மக்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீ பேசுற மாதிரி இருந்தா அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வைக்கிறான் சீமான் அப்படின்னா அது தவறா சரியா? மக்கள் பிரச்சனையை தானே பேசுற, அப்ப இது எதுக்கு இவன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறான்? இப்போ புரியுதுங்களா? இவனுங்க பேசுற மக்கள் பிரச்சனை எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய சூட் கேஸ் மாறுது. பணம் அங்கேயும் இங்கேயும் மிரட்டி பணம் வாங்குறது மட்டும்தான் இவன் வேலை. இந்த வேலையை காளியம்மா இவங்க யாரோட உதவி இல்லாம காளியம்மா டைரக்டா களத்துல இறங்கி அது ஒரு பக்கம் கலெக்ஷனை போடுது அப்படிங்கிறதுனாலதான் காளியம்மாவை இவன் டார்கெட் பண்ணி சாட்டை துரைமுருகன் எனக்கு தெரியாது நீ எதுக்கு
நான் ஒரு அரசியல்வாதி, நானே இந்த ஏரியாவில இன்னும் வசூல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவனுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்களா?
கலெக்ஷன் பண்ற அப்படிங்கிற பிரச்சனைகள் இவங்களுக்கு முதல் ஓடி அதுக்கப்புறம் இது சீமான் கைக்கு போய் தான் இப்போ ஒவ்வொருத்தரையா கழட்டி விட்டு அடுத்து சாட்டை துரைமுருகன் எப்ப சந்திக்க போறான், எங்க தேதியில எந்த இடத்துல சந்திக்க போறான் அப்படிங்கிற அளவு அப்படிங்கிற வரைக்கும் நமக்கு கிடைக்கிற செய்திகளை தொடர்ந்து இந்த வீடியோக்களில் நம்ம பதிவிட்டுட்டே வருவோம். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.